பாபநாசம் செய்தியாளர் R தீனதயாளன். பாபநாசம் அருகே நூற்றி எட்டு சிவாலயம் இராமலிங்க சுவாமி மகா சிவராத்திரி பெருவிழா. நூற்றி எட்டு முறை ஆலயத்தை சுற்றி வந்த ஏராளமான பக்தர்கள், அரங்க மேடையை அதிர வைத்த நாட்டிய நடன கலைஞர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வங்காரம்பேட்டையில் நூற்றி எட்டு சிவாலயம் இராமலிங்க சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளதால் நூற்றி எட்டு சிவ ஆலயங்களுக்கு சென்று வந்ததாக ஐதீகம் உள்ளது. இந்த கோவிலில் சிவன் ராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு சிவலிங்கத்திற்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நூற்றி எட்டு முறை ஆலயத்தை சுற்றி வந்து நெய்விளக்கு ஏற்றி நூற்றி எட்டு சிவலிங்கத்தையும் வலம் வந்து சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பரதநாட்டிய கலைஞர்கள் அரங்க மேடையை அதிர வைத்து காண்போர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு தலைமையிலான போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.
நாயகன் ஆனந்த தாண்டவம் ஆடி மகிழ்.
தித்தக்கதிர்த்தம் தித்தக்கதிர்த்தம் தாம். தனம்.
Okay sir, okay okay.